ஹீலர் உபைது ரஹ்மான் செங்கல்பட்டுலேருந்து பேசுகிறேங்க. இப்பொழுது வெயில் அதிகரிக்கக்கூடிய இருக்கிற சூழ்நிலையில் நம்மளை எப்படி பாதுகாத்துக் கொள்வது? பொதுவாக வந்து எல்லோரும் ஐஸ் வாட்டர் குடிப்பீங்க. இந்த ஐஸ் வாட்டர் குடிக்கிறதுனால என்ன நிலைமை ஏற்படும்னா, ஓவர் ஹீட்டில் இப்போ ரேடியேட்டரில் போயிட்டு நீங்கள் ஓவர் ஹீட் ஆன பிறகு தண்ணி ஊற்றினா என்ன ஆகும் சொல்லுவாங்க, உள்ளே வெடிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படிங்கன்னா தண்ணி எண்ணெய் கொதிக்கிற எண்ணெயில் தண்ணியை தொளிச்சு விட்டு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணும், பொரிஞ்சு தெறிக்க ஆரம்பிக்கும். அதே போல் நெருப்பு பயங்கரமாக இருக்குது, அதில் தண்ணி ஊற்றினா என்னன்னா அதுலேருந்து ஒரு விதமான இதே தாங்க நம்ம உடம்புக்குள்ளே இருக்க கண்ணுக்கு தெரியாத உடலில் அதிக வெப்பம் இருக்கும்போது வயிறு குடலில் இருக்கக்கூடிய இரத்த குழாய்கள் கண்ணுக்கு தெரியாதெல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிடும் இந்த ஐஸ் வாட்டர் குடிக்கும்போது. ஏன்னா ஓவர் ஹீட்டாக இருக்கும்போது. இன்றைக்கி நிறையா பேருக்கு தெரிய மாட்டுது, தண்ணி ஏதோ நம்ம குளிர்ச்சியாக குடிக்கணும், தொண்டை வரைக்கும் தான் நமக்கு தேவை. இந்த உடலுடைய டெம்பரேச்சரு என்ன நடக்கும் ஏது நடக்கும் அதை பற்றியெல்லாம் நமக்கு அதெல்லாம் தெரியாது. உடனே வேக வேகமாக வாங்குவாங்க, வேக வேகமாக அந்த தண்ணி அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும், அது குடிப்பாங்க. தயவு செய்து பானை தண்ணி வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடிய சில்வருடைய பாட்டிலில் என்ன பண்ணலான்னா ஒரு துணி மாதிரி தைச்சி அதை கூட நீங்கள் நினச்சி எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுடைய கூலிங் லைட்டாக குறையாமல் இருக்கும். ஸோ நம்ம எந்த டெம்பரேச்சரில் வாழ்கிறோமோ அந்த டெம்பரேச்சரை பொறுத்து தான் இந்த தண்ணியுடைய அளவும் இருக்கணுமே தவிர நமக்கு அதுக்கு கீழாகவோ அதுக்கு மேலாகவோ நம்மளுடைய உடம்புக்கு கொடுக்கறது ஆபத்து அதிகம். அப்படின்னா என்ன அதிகம்னா ஓவர் சூடாகவோ ஓவர் குளிர்ச்சியாகவோ சாப்பிட்றதும் உடலுக்கு கெடுதி தான் என்பதை புரிஞ்சு கொள்ளுங்கள்.